ஒரு அழகான காட்டுல ஒரு மரத்து மேல சிண்டுங்கிற ஒரு காக்கா வாழ்ந்துட்டு இருந்தது. அந்த சிண்டுக்கு ரொம்ப தாகம் அடிச்சது. அப்போ வெளியில போய் குடிச்சிட்டு வரலான்னு கிளம்புச்சு. வெளியில போய் எல்லா பக்கம் தேடினாலும் எங்கேயும் தண்ணியை காணோம். அப்பதான் தூரத்துல ஒரு வீட்டுல ஒரு குடத்துல தண்ணி இருக்கிறத பார்த்துச்சு. அங்க போய் பார்த்தா கீழே அடியில தண்ணி இருந்தது. இதுவும் குடிக்க எவ்வளவோ ட்ரை பண்ணாலும் அங்க தண்ணியே எட்டலை. அப்புறம் சரி சின்ன சின்ன கல்லுகளை எல்லாம் பொறுக்கி போட்டு நம்ம எப்படியாச்சும் தண்ணி குடிச்சிடலான்னு ஒவ்வொரு கல்லா எடுத்துட்டு வர ஆரம்பிச்சது. எடுத்துட்டு வந்த கல் எல்லாத்தையும் அந்த பானையில போட்டுச்சு. தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா மேல வர ஆரம்பிச்சது. மேல வந்த தண்ணிய சிண்டு ஃபுல்லா குடிக்க ஆரம்பிச்சது. நமக்கு ஒண்ணு வேணும்னு ஆசைப்பட்டு அது கிடைக்காம போயிருச்சுன்னா சோர்வடைந்து விட்டுறக்கூடாது. அதுக்கான முழு முயற்சி எடுத்தோம்னா கண்டிப்பா அது நம்மளுக்கு கிடைக்கும்.